ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் சீரக சம்பா அரிசியை பயன்படுத்தி முட்டை பிரியாணி பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாருங்க. எப்போவுமே பிரியாணி செய்யும்போது முதல்ல நாம் அரிசி ஊற வைக்கணும். நான் வந்துட்டு 3 கிளாஸ் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை 3 வாட்டி நல்லா தண்ணியில் அலசினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நாம் ஊற வைக்க போகிறோம். அடுத்த ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடாக இருந்து 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா இவ்வளோ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வேக வச்சு வச்சுருக்கிற முட்டைகளை லைட்டாக இந்த மாதிரி கீறிட்டு உள்ளாடி சேர்த்துக்கிறேன். நான் இந்த முட்டை பிரியாணி செய்கிறதுக்காக 7 நாடன் கோழி முட்டைகளை தான் எடுத்திருக்கேன். முட்டைகளை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்பூன் வச்சு கலந்துக்காமல் இந்த மாதிரி கடாயிலே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்பூன் வச்சு கலந்தோன்னா முட்டை உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது, அதனால தான் இப்படி பண்ணுறோம். ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் நெய் இவ்வளோ சேர்த்துட்டு நல்லா சூடாக இருந்துமே இது கூட பிரியாணி மசாலா சேர்த்துக்கணும். நான் வந்துட்டு ஏலக்காய், இது மசாலாவில் கிடந்தது என்னென்னு தெரியாது, இது அந்த ஸ்டார், அப்புறம் பட்டை, கிராம்பு இவ்வளோ சேர்த்துக்கிறேன். இவ்வளோ சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாம் சேர்த்தது எல்லாமே நல்லா வறுபட்டது. 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்தா போதும். வெங்காயம் நல்லாவே வதங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. வெங்காயத்தோட கலர் நல்லா மாறி வருது. வெங்காயம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நான் இது கூட 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இவ்வளோ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. எல்லாமே இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த தக்காளியுமே நல்லா சாஃப்டாக வெந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தக்காளியுமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா. இது நான் வீட்டிலே செஞ்சது. இந்த மசாலையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வாசனையாக இருந்துச்சு. இப்போ நாம் சேர்த்த எல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் புளிச்ச தயிர் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட புளிச்ச தயிர் மட்டும்தான் இருந்துச்சு. உங்கள்கிட்ட புளிக்காத தயிர் இருந்ததுன்னா 2 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கூட டைம் எடுக்கக்கூடாது, உடனே தான் நல்லா கிளறி விட்டுக்கணும். எல்லாமே நல்லா கலந்ததுக்கப்புறமா இப்போ நாம் தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட தேவையான அளவு கல் உப்பும் சேர்த்துக்கலாம்.
நீங்கள் கடையிலேருந்து இப்போ புதிய அரிசி வாங்கினீங்கன்னா அதுக்கு 1.75 கிளாஸ் தண்ணி சேர்த்தா போதும். நாம் இந்த சீரக சம்பா அரிசியை கழுவும்போது தெரிஞ்சிடும். தண்ணியில் போட்டு அலசும்போது தண்ணி நல்லா ஒயிட் கலர் ஆச்சுதுன்னா கொஞ்சம் பழைய அரிசி, அதுக்கு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சம் புதிய அரிசியாக இருந்தால் தண்ணியில் கொஞ்சமாக தான் ஒயிட் கலர் வரும். அப்படியா இருந்தால் 1.75 கிளாஸ் தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி நல்லா கொதிச்சதுமே ஊற வச்சு வச்சுருந்தா அரிசியை சேர்த்துக்கலாம். இது கூட அரை எலுமிச்சை பழத்தோட சாறை புழிஞ்சு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தோட சாறை சேர்க்குறதுனால அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். இது கூட கொஞ்சமாக புதினா இலையும் 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டைகளை அப்படியே சேர்த்துக்கலாம். முட்டைகளை சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். நம்மளோட அரிசியுமே நல்லா மேலே எழும்பி வந்திருக்கு. இப்போ நாம் குக்கரை மூடி போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். அடுப்பை நல்ல லோ ஃப்ளேமில் இப்போ வைங்க. வச்சுட்டு 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். 10 நிமிஷத்தில் குக்கர்லேருந்து ஒரே ஒரு விசில் வரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரில் இருக்கக்கூடிய கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிறது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கணும். நான் ஃபஸ்ட் டைம் இந்த சீரக சம்பா அரிசியை பயன்படுத்தி இந்த முட்டை பிரியாணி செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லா வந்துருச்சு. டேஸ்ட்டும் பக்காவாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ரெசிபி வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.